ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3ல் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட படத்தில் தரையின் மீது வரையப்பட்ட அலங்கார அமைப்பு உள்ளது. அதில் சிவப்பு நிற சிறிய சமபக்க முக்கோணத்தின் பக்க அளவு 30 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 26 சென்டிமீட்டர் எனில் அனைத்து முக்கோணங்களும் அருங்கோணங்களும் ஒழுங்கு பல கோணங்களாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது படம் பாருங்கள், இதில் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அருங்கோணங்கள் எல்லா பக்கமே சமமாக இருக்கும். அதோட நீளம் இது பக்க அளவு பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர், உயரம் பார்த்திங்கன்னா 26 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இது வச்சு நம்ம ஆன்சர் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், மஞ்சள் நிற கோடு. மஞ்சள் நிற கோடு இங்கே பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்களா, ரெண்டு ஸ்டாரில் வர மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அப்போது அதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்றுத்துக்கு பதிலாக ஒரு ஸ்டெப்பு போச்சுன்னா அதுக்கு 30 சென்டிமீட்டர் நம்ம. அப்போது அதில் பார்த்திங்கன்னா 4 ஸ்டெப்பு போயிருக்கோம். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் 4 30 எவ்வளோ, 120 தானே. அப்போது 120ன்னு வரும். அப்போது 120 சென்டிமீட்டர், சென்டிமீட்டரில் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் 120 சென்டிமீட்டர் இந்த சைடும், அதுக்கப்புறம் 210 சென்டிமீட்டர் கீழ்ப்பக்கமாக வந்திருக்கும். ரெண்டாவது கருப்பு நிறம் சொல்லி, கருப்பு நிறம் பார்த்திங்கன்னா பெருசாக கொடுத்துருப்பாங்க. அது பாருங்கள், கருப்பு நிற கோடு பார்த்திங்கன்னா அதோட இடப்பெயர்வு பார்த்திங்கன்னா 270 சென்டிமீட்டர் இடது பக்கமாகவும் 330 சென்டிமீட்டர் மேல் பக்கமாகவும் போயிருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட் கொஷின், தேர்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா நீல நிற கோடு ஆகியவை குறி. நீல நிற கோடுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நீல நிற கோடு வந்து இந்த மேலே குத்துக்கிறாங்கல்ல, அதுதான். அப்போது அது பார்த்திங்கன்னா 150 சென்டிமீட்டர் வலது பக்கமாக போகும். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் அவ்வளோதான்.